என்னங்க உங்க பிரச்சனை?
ஆஹ் அது இல்லைங்க, அது வந்து என்னன்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஆஹ் அதை பத்தி தான் பேச வந்தேன். ரகுவும் அதுக்கப்புறம் அவங்களும் இருக்கிறதுனால ஆஹ் எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதான்.
ஆ அண்ணா, நான் உங்க தங்கச்சி மாதிரி தான். அந்த தங்கச்சின்னு சொல்லுங்க, பிரச்சனை இல்ல.
ஏய் வாயாடி.
ஆ ஓகேம்மா.
என்ன ரேஷ்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னா அஃப்கோர்ஸ் அப்போ எனக்கு அண்ணன் முறை தானே வேணும். அதனாலதான் சொன்னேன் அண்ணன்னு சொல்லி. நான் கரெக்டா தானே கூப்பிடுறேன். அதுவும் இல்லாம பாட்டி சொல்லியிருக்காங்க கரெக்டா உறவு முறை வச்சு கூப்பிடணும்னு சொல்லி. நான் உன்னுடைய மாமா பொண்ணு. ஸோ எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. சரி, நான் தம்பியெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டாங்கல்ல, என்னதான் முறை இருந்தாலும் அண்ணனை தானே கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ என்னோட அண்ணனுக்கும் உனக்கும் ஈக்குவல் ஏஜ் மாதிரி தான் இருக்கும். இவரை பார்த்தா என்ன அண்ணன் மாதிரி தான் இருக்காரு. ஸோ கரெக்டா தானே இருக்கு.
ஆ ஆமாம்மா, கரெக்டா தான் கூப்பிடுறேன். அந்த மாதிரி தான் வேணும்.
ஆ உங்களை போக சொன்னேன்.
இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ, ரேஷ்மா, யாரோ வெளியே கூப்பிட்ட மாதிரி இருக்கு. நான் போயிட்டு ஆதியை என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் ஒண்ணும் போக தேவையில்ல, இருங்க இங்கேயே.
ஆ சரிங்க.
ஐயோ நான் உங்களை சொல்லலைங்க, இவங்க ரெண்டு பேரையும் சொன்னேன். நீங்க போங்க.
ரேஷ்மா, அவர்தான் ஏதோ தனியா பேசணும்னு சொல்றாருல, சும்மா சும்மா எதுக்கு அவர் விரட்டி விட்டுட்டே இருக்க? ஆம், நீங்க ரெண்டு பேரும் ஃபியூச்சர்ல கல்யாணம்.
ரகு வேண்டாம், உன் லிமிட்டை ரொம்ப கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ரகு, அடிச்சிருவேன் சொல்லிட்டே இதுக்கு மேல. இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு வெளியே போங்க. அதுவும் ஹாஸ்பிட்டல்ல பேசணும்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்னதுதான். சும்மா சும்மா என் முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் சிரிச்சுக்கிட்டு என்னை வெறுப்பேத்தாதீங்க, போங்க வெளியே. இவங்க ரெண்டு பேர் தான் ஏதோ விளையாட்டுக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு சும்மா பல்ல இழிச்சுக்கிட்டு இதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? ஆ இல்ல கேக்குற ஒரு வாட்டி சொன்னா புரியாதான்னு கேக்குறேன். சும்மா சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு அமைதியா வெளியே போங்க.
ஏ லூசு ரேஷ்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் கூட மேனஸே இல்லாம இப்படி பேசிக்கிட்டு இருக்க. அவர் பாவம் தானே, அவர் கஷ்டமா இருக்காது. ஏன் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க நீ? அவர்கிட்ட கொஞ்சம் சாஃப்டா பேசலாம்ல. நீ அவரை கல்யாணம் தானே பண்ணிக்க போற, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரிலாம் அவர்கிட்ட ஆஷா பேசிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தம்பி கேட்கிறேன், பதில் சொல்லு.
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? இதுக்கு மேல ஏதாச்சும் பேசணும்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு உன்கிட்ட சொன்னேனா நானு? உன்கிட்ட சொன்னான்னு கேக்குறேன். சில்ல உங்ககிட்ட சொன்னாங்க நானு?
ரேஷ்மா,
நீயும் வாயை மூடு ரகு. இங்க பாருங்க, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை, சரியா? எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு தான் கேட்டேன், அவ்வளவுதான். எனக்கு மனசுக்கு பிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். சும்மா சும்மா எதுக்கு என்ன இது டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாருமா சேர்ந்து? உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கை என்ன விளையாட்டா தெரியுதா? ஆனா எனக்கு அப்படி இல்லை. அவங்க அவங்களுக்கு வந்தாதான் தெரியும் ரத்தமும் வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லி. சும்மா எப்ப பாரு விளையாடிக்கிட்டு. இல்ல நான் ரகு தெரியாம தான் கேக்குறேன், என்னை கிண்டல் பண்றதுல உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? என்னை கஷ்டப்படுத்துறதுல உனக்கு என்னடா அவ்வளவு சந்தோஷம்? என் கூட பிறந்த தம்பி தானே நீ? ஆ சொல்லுடா, உன்கிட்ட தான் பேசுறேன். நான் உன்கிட்ட கேக்குறேன் பிரியா, ஒரு பொண்ணா இருந்துகிட்டு சின்ன அளவுக்கு பண்ற நீ, உனக்கு புரியுதா இல்லையா? மனசுக்கு பிடிச்சாதான் சொல்ல முடியும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இல்லைன்னு சொல்லி. உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுவீங்கன்னு அப்படியே அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க, உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதாங்க? எனக்கு டைம் வேணும்னு சொல்லி சும்மா செப்பம் பாரு முன்னாடி முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனாலே உங்க மேல வெறுப்பு மட்டும் தாங்க எனக்கு வருது. அவங்க தான் ஏதோ பைத்தியக்காரத்தனமா அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் சிரிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கீங்க. நீங்க சொல்ல மாட்டீங்களா? ஒரு சின்ன சின்ன விஷயத்துல சின்ன ஹர்ட் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியுதா இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சு பண்றீங்களா தெரியாம பண்றீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா தெரிஞ்சு பண்ற மாதிரி ஹர்ட் பண்றீங்க எல்லாருமா சேர்ந்து. என் லைஃப் இப்பதான் கொஞ்சம் நல்லா நார்மலைஸா ஆகி வந்துட்டு இருக்கு. மறுபடியும் கல்யாணம் அது இதுன்னு சொல்லி பிடிச்சி இன்னொரு வாட்டி தள்ளுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் என்னை விட்டுருங்க, நான் உங்க யாருக்குமே பாரமா இல்லை. ப்ளீஸ் தயவு செஞ்சு இதுக்கு மேல என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க.
சாரிங்க சாரிங்க. நீங்க ரகு வீட்டுல வச்சு என்கிட்ட ஆஷா பேசும்போதே எனக்கு புரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லி. நான் தான் லூசு மாதிரி மறுபடியும் மறுபடியும் உங்க பின்னாடி வந்து டார்ச்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஆஹ் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைச்சுதாங்க உங்க பின்னாடி வந்தேன். ஆஹ் நான் ஒன்றும் அவ்வளவு கேவலமானவெல்லாம் இல்ல. பிடிக்காத பொண்ணு பின்னாடி சுத்தி அவளை கஷ்டப்படுத்தணும்னு என்னைக்குமே நினைச்சது இல்ல. ஆஹ் உங்களுக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. நீங்களும் என்கிட்ட நல்லா தான் பேசுனீங்க. ஆஹ் அதனாலதான் உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். மத்தபடி சாரிங்க, இனிமே இந்த மாதிரி பேச மாட்டேன்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க,
இல்லைங்க, எனக்கு புரிஞ்சுட்டு. நீங்க சொன்னதுலயே எனக்கு புரிஞ்சுட்டு. பிடிக்காதவங்களை டார்ச்சர் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒன்றும் சும்மா இன்ஃபாக்சுவேஷன்ல உங்க பின்னாடி சுத்தலைங்க. என் மனசுல இருக்கிறது உண்மையான லவ். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் உங்க பின்னாடி வந்தேனே. மற்றபடி உங்களை சும்மா பார்க்கணும் பழகணும் அப்படின்ற ஆசைலாம் எனக்கு இல்லை. உங்க கூட காலம் முழுக்க இருக்கணுன்ற ஆசை மட்டும்தான். உங்களுக்கு அந்த மாதிரி தோணலைன்றதுனால நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது இல்லைங்க. உங்களுக்கு தோணும் தோணாம போறது உங்க விருப்பம் தான். கரெக்ட் தான். ஒரு லைஃப்குள்ள உங்களை பிடிச்சி தள்ளுறது அது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. மன்னிச்சிருங்க. இனிமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உங்க லைஃப்ல வரமாட்டேன். நீ சொன்ன மாதிரியே அவர் விலகிடுறேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் எதுக்கு அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
தயவு செஞ்சு வெளியே போங்க.
அதுதானங்க நானும் சொன்னேன் வெளியே போறேன்னு. நீங்க தானே அங்க கூப்பிட்டீங்க. ஆஹ் சரிங்க, வெளியே போறேன்.
ஏங்க அது உங்களை சொல்லலை, அது வந்து ம் உங்க ரெண்டு பேரையும் தான்.
அப்புறம் யாரு சொன்ன?
தயவு செஞ்சு வெளியே போங்க.
நாங்களா?
ஆமா நீங்களே தான் போங்க.
<laughs> ரேஷ்மா, நாங்க வேணா அந்த மூலையில உட்காந்துக்கிறோமே, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்களேன்.
நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க மேடம்? ம் என்னுடைய மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ண வந்தீங்களா இல்ல உங்களுக்கு குழந்தை பெத்துக்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ண வந்தீங்களா மேடம்? உங்ககிட்ட தான் கேக்குறேன் மேடம், சொல்லுங்க வாயை திறந்து. அப்படியே கொட்டிடுவான் பாத்துக்கோ, மரியாதையா எந்தி ஓடிரு. உன்னை என்னடி சொன்னேன்? ம் வர்ஜின் எக்ஸ் எக்ஸாமினேஷன் பண்ணிட்டு வர சொல்லேன். இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, அவன் கூட நின்று கதை அடிச்சுக்கிட்டு இருக்க. அவனுக்கு தான் வேலை வெட்டி இல்ல, போய் சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான், கையில அடிபட்டுச்சு அது இதுன்னு சொல்லிட்டு. உனக்கு வேலை வெட்டி இல்லையா? ம் உன்கிட்ட தான் கேக்குறேன். முத்துமாரி வெளியே போய் எவ்வளவு நேரம் ஆகுது, நீங்க உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்க. மரியாதையோ எந்தி போன சொன்னேன். மூஞ்ச பாரு மூஞ்ச.
ரகு, உங்க அக்கா ரொம்ப ஓவரா பேசுறா, சொல்லி வை. சென்னிக்கா இருந்தாலும் என்கிட்ட தான் வந்தாகணும்னு சொல்லி. ஆமா, சிவனா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்த பாரு, சென்னை செருப்பால் அடிக்கணும். உன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுனால தான் நீ இப்படி பேசுற. நான் ஒண்ணு இனிமே உன் ஹாஸ்பிட்டலுக்கே வர மாட்டேன். நான் வேற எங்கன்னா போய் குழந்தை பெத்துக்கிறேன். படி.
ரொம்ப சந்தோஷம், தயவு செஞ்சு போ.
போக மாட்டேன்ற திமிரு.
ம் ஆமா போதுமா, போ.
ஏய், நானும் ரகு ஒரு ஓரமா நின்னுக்கிறோம். நீங்க பேசுங்க, யார் வேண்டாம்னு சொன்னா?
சின்ன வயசுல இருந்து இதுதான். ஹம் ஒட்டு கேக்குற பழக்கம் மட்டும், அந்த புத்தி மட்டும் மாறவே மாறாது, அப்படித்தானே?
நான் ஒன்றும் ஒட்டு கேட்கலையே. நீங்க பேசுற இடத்துல நான் இருக்கிறேன், அவ்வளோதான். நீங்க பேசும்போது என் காதுல அதுவா தான் கேக்குது. நான் ஒன்றும் இன்டென்ஷனல்லாம் நீங்க பேசுறதை கேட்கணும்லாம் நினைக்கல. அதுவும் இல்லாம அவர் என் அண்ணனை போயிட்டாரு. என் அண்ணனுக்கு நான் தானே ஹெல்ப் பண்ணணும்.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் அண்ணன் மாமா மச்சான்ற உறவு முறையை வச்சு டென்ஷன் பண்ணாதீங்க, வெளியே போங்கன்னு சொன்னேன். இப்ப வெளியே போறீங்களா இல்ல கூப்பிடணுமா யாரையாச்சும்?
ஹலோ ஹலோ மேடம், நானும் இந்த ஹாஸ்பிட்டலோட one of the board member தான்.
Oh, board member, one of the board member. Okay okay. Ah Raghu sir, இது என்னோட கேபின் சரிங்களா? நீங்க யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நான். ஸோ நீங்க ரெண்டு பேரும் இப்ப வெளியே போகலன்னு வச்சுக்கோங்க, அட்மினுக்கு கால் பண்ண வேண்டியதா இருக்கும். One of the board member Raghu sir என்ன டிஸ்டர்ப் பண்றாரு வேலை செய்யாம. அவருக்கு வேலை வெட்டி இருந்தாலும் என்னுடைய வேலையை கெடுக்கிறது தான் முழு நேர வேலையாவே வச்சிருக்காருன்னு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணப்படும். எப்படி வசதி? இப்ப நீங்க வெளியே போறீங்களா இல்ல நான் கால் பண்ணவா அட்மின் சைட்ல இருந்து? ம் சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் லூஸ் மாதிரி பண்ணாத, இதோ கிளம்புறேன்.
ரகு என்னடா கிளம்புறன்ற? என்ன பேசுறாங்கன்னு கேட்க வேண்டாமா? இங்க இருந்து போயிட்டோன்னு வச்சுக்கோ, ரேஷ்மா சத்தியமா இங்க என்ன நடக்குதுன்னு நம்ம கிட்ட சொல்ல மாட்டா. அவர்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவரும் சொல்ல மாட்டாரு.
சீ, அதெல்லாம் அவர் சொல்லுவாரு, அவரெல்லாம் நான் அப்புறமே கரெக்ட் பண்ணிட்டேன்
டே லூசு, அவளை வச்சு தாண்டா உன்ன தெரியும். உனக்கு கண்டிப்பா பாரா இல்ல அவளை கண்டிப்பா பாரா? ஆ சொல்லுடா. சும்மாவே நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொல்லிட்டு மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டு இருக்காரு. ரேஷ்மா நீங்க அவருங்க கிட்ட எதுவுமே இங்க பேசுனது சொல்லக்கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லுவா. அதனால அவர் சொல்ல மாட்டாரு.
அப்படின்னு சொல்ற.
அப்படிதான்.
சரி வா, வெளியே போய் பிளான் பண்ணிக்கலாம். இங்க இருந்தா நம்ம பிளான் எல்லாம் ஒட்டுக்கிட்டுக்கிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, ரெண்டு நாட்டு ஜனாதிபதி பேசுறத நான் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். மரியாதையா வெளியே போங்கடா.
ஆ சரி ஓகே, நாங்க வெளியே போறோம், ஆ, பேசிட்டு வாங்க, நான் போறேன்.
டேய்
சீ வா
ம் சரி வரேன். சரி சரி, பேசி ஒரு நல்ல முடிவாயிடுங்க. நாங்க வெளியே வெயிட் பண்றோம்.
அப்பா தயவு செஞ்சு வெளியே போங்க.
<laughs> ரேஷ்மா அது வந்து
இதுக்கு மேல இங்க உட்காந்துட்டு இருந்தேன்னா செருப்பாலேயே அடிப்பேன், வெளியே போ.
சரி ரேஷ்மா, அது வந்து என்னன்னா
நீ ஒரு டேஷும் சொல்ல தேவையில்ல, வெளியே போன்னு சொன்னேன். அவர்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, பேசிட்டு வரனே, வெளியே போங்களேன். ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க ரெண்டு பேரும்?
லூசி வா போவோம்.
ஏய் அவன் போயிட்டான் பாரு, நீ போ.
போயிட்டானா?
ஆமா போயிட்டான், போ.
ம் சரி ஓகே, நானும் கிளம்புறேன். அண்ணா பாய். எப்படியாச்சும் பேசி கரெக்ட் பண்ணிடுங்க. அவ கொஞ்சம் பிடிவாதம் தான் பிடிவா, எப்படியாச்சும் பேசிடுங்க.
இப்ப நீ போறியா இல்ல முத்துமாரியை கூப்பிடவா?
சும்மா இருமா, சும்மா சும்மா பிளாக்மெயில் பண்ணாத. இதோ கிளம்பிட்டேன்.
ஹலோ அனுமா, எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கியா? ஹலோ, ஆ சொல்லுமா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஆ, சொல்லுமா, என்னாச்சு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்கீங்க? என்னாச்சுமா? ஏடி என்னன்னு தெரியாதா? ஆ இல்ல ஏதோ தெரியாத மாதிரியும் நடக்காத மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கா. இங்க இருந்து உன் புருஷன் உன்னை கூட்டிட்டு போறான் லட்சணம் எந்த லட்சணத்துல கூட்டிட்டு போனா? உன்கிட்ட வந்து கேட்கேன், வாய் திறந்து பதில் சொல்லு. அப்பா ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்களா இல்ல எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லி? ஏதாச்சும் பிரச்சனை தான் உனக்கு ஃபோன் பண்ணணுமா? இல்ல சும்மாலாம் ஃபோன் பண்ணக்கூடாதா? ஹம், இல்ல அங்க எதுவும் பிரச்சனை நடக்காம தான் இருக்கா? சொல்லுடி, உன்கிட்ட தான் கேக்குறேன். எப்ப பாரு பிரச்சனையோட தான் வாழ்ந்துகிட்டு கிடக்கா. ஒன்னும் உன் மாமியார் வீட்டுல இருந்து அங்க பிரச்சனை, இல்ல இவன் பிரச்சனை. ஹம், கல்யாணம் பண்ணிருக்க பாரு போயம் போயம். என்னத்தை தான் சொல்லி அழுவுறதோ எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. நீயே தேடி தேடி உன் தலையில மண்ணை வாரி மண்ணை வாரி கொட்டிக்கல, லாரி மண்ணை வாரி அதுலயே முழுகிட்டா. ஆமா, பொத இன்னும் பொத குழி எதனா தோண்டி அதுலயே படுத்துக்கோ. என்னமாச்சு திடீர்னு ஃபோன் பண்ணி எப்பவுமே இப்படி பேச மாட்டியே, யாரு என்ன சொன்னா அதை சொல்லு முதல்ல. இப்படி கத்திக்கிட்டு இருக்க? ம் இங்க பாரு, அவர் கோவப்பட்டு தான் கூட்டிட்டு வந்தாரு, இல்லைன்னு சொல்லல. அது எனக்கு தெரியும் அந்த நிமிஷம் கோவம் எப்படி இருக்கும் எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி. அதுக்காண்டி நீ ஏன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? அதுவும் இல்லாம அவர் இப்படிதான் நம்மளுக்கு தான் தெரியும்ல. நீ ஃபீல் பண்ணாதம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நான் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் நல்லா இல்லாமலாம் இல்லை. அப்படி நான் நல்லா தான் வச்சு பாத்துக்கிறாரு. அப்பப்ப என்ன கோவம் வரும், சண்டை போடுவோம், அது அப்பவுமே சரியாயிடும். ஏன் உனக்கும் அப்பாக்கும் சண்டை வந்ததே இல்லையா? சில லட்சுமி அத்தைக்கும் மாமாக்கும் சண்டை வந்ததே இல்லையா? நான் தினமும் பார்க்க தானே செஞ்சிருக்கேன். என்னதான் லட்சுமி அத்தைக்கும் மாமாக்கும் சண்டை வந்தாலும் லட்சுமி அத்தை மாமா விட்டு கொடுத்துட்டாங்களா என்ன? உன் அண்ணனுக்கு ஒரு நியாயம், என் புருஷனுக்கு ஒரு நியாயமா? உன்கிட்ட தான் கேட்கறேன், சொல்லுமா. நல்ல வாய் பேச பழகிக்கிட்டா. எதுக்கு நல்லா தெரியுதோ இல்லை, இது மட்டும் நல்லா செய்யறா. ஆனா அந்த வாய் கூட யார்கிட்ட பேசணும் எங்க பேசணும்னு தெரிய மாட்டேங்குதே. என்கிட்ட மட்டும்தான் வாய் நல்லா கிளிய கிளிய பேசுறா. உன் அத்தை கறி ஏதாச்சும் சொன்னா அவளை கேட்கணும்னு இல்ல, உனக்கு ஏதாச்சும் தப்பா நடக்குது அப்படின்னா அங்க பேசணும்னு இல்ல. நான் ஒண்ணும் சொல்லிடக்கூடாது. என் வாயை எப்படியெல்லாம் அடைக்கணுமோ என்னென்ன பேசி அடைக்கணுமோ எல்லாமே செய்வாய்வ. அப்படிதானடி? உங்ககிட்ட தான் கேட்கறேன், பதில் சொல்லி. இப்ப பதில் வராதே வாயை திறந்து சொல்லுடி. உன் அத்தைக்காரிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தியா? அப்ப பேச வேண்டியதானே இந்த வாயை. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை அதை சொல்லு. போன் பண்ணி நீயா கத்திக்கிட்டு இருக்கே என்ன? அதுவும் இல்லாம இங்க நான் நல்லா தான் இருக்கேன், சரியா? ம் சிப்பம் கூட காலையில என்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு, ஜாலியா தான் இருக்கும். வெளியே கிளம்பு வெளியே போவோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கிளம்ப சொல்லி போயிருக்காரு. இதுக்கு மேல நான் என்ன ஹாப்பியா இருக்கணும்னு நீ நினைக்கிற சொல்லுமா? ம் நான் நல்லா தான் இருக்கேன். என்னை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட்டு உன் உடம்ப கெடுத்துக்காதம்மா. நீ நல்லபடியா இருந்தாலே அதுவே எனக்கு சந்தோஷம் தான். நீ மாத்திரை எல்லாம் போட்டுக்கிட்டு உன்னை நீ பாத்துக்கோ. எனக்கு இருக்க ஒரே கவலை அது மட்டும்தான், உன்னை பாத்துக்க முடியலையேன்னு சொல்லி. நீ என்னை பத்தி யோசிக்காதம்மா. என்ன எனக்கு பாத்துக்க தெரியும். நீ என்னை இன்னும் குழந்தையாவே நினைச்சுக்கிட்டு இருக்க. நான் குழந்தை இல்லம்மா. அதானே, அதான் சொல்றேன்ல, என் கிட்ட நல்லா பேசி பேசி வாயாடுவேன்னு சொல்லிக்கிட்டு. சரி, என்ன நடந்துச்சு அதை சொல்லு. சார் என்ன சொன்னாங்க? திடீர்னு இப்படி ஃபோன் பண்ணி பேசுறேன்னா யாரும் எதுவும் சொல்லியிருக்கணும். எனக்கு நல்லா தெரியுது, என்னன்னு சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, யாரும் எதுவும் சொல்லல. ஏன் யாருன்னா எதுனா சொல்லி கொடுத்து நான் பேசணுமா என்ன? அப்படிலாம் எதுவும் இல்லை. இப்படி கிடைக்கும் வாழ்க்கைன்னு நினைச்சு எனக்கே வருத்தமா இருந்துச்சு. அதான் ஜோசியர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு பாக்குறதுக்காண்டி போனேன்.
ம் அதானே பார்த்தேன். சின்னடா எங்க அம்மா இன்னைக்கு திடீர்னு ரொம்ப பாசமா பொங்கி பொங்கி பேசுறாங்களே, என் புருஷனை கழுவி கழுவி ஊத்துறாங்களேன்னு சொல்லி. மத்த நேரத்துல எல்லாம் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தூக்கி தலையில வச்சுப்ப. சிப்போ எனக்கு சப்போர்ட் பண்ற பேர்ல அவரை திட்டியா நீ? ஐயோ, நான் ஒன்னும் யாரையும் எதுவும் சொல்லலம்மா. ஆமா, எனக்கு ஒன்னும் அந்த அளவுக்கு அறிவும் கிடையாது. யாரிவுக்கு எத்தனைபடி என் பிள்ளைக்கு எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்னு யோசிச்சு வச்சிருக்கிறேன். அது எல்லாமே நாசமா போய் கிடக்கு. அந்த வருத்தத்துல பேசுறேன். நான் பேசுறது கூட கேட்கறதுக்கு இங்க ஆள் இல்லாம தானே இருக்கு. ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரம் பேசுவோன்னு பார்த்தா நீ என்னன்னா இப்படி சொல்றா. நான் பேசுறதே உனக்கு பிடிக்கல போல. <laughs> சரி சொல்லு, என்ன பேசணும்? சரி, ஆ ஜோசியர் கிட்ட போனேன்னு சொல்லி ஜோசியர் என்ன சொன்னாரு சொல்லு, பேசுவோம் ரெண்டு பேரும். ஆமா ஆமா, அதை மறந்துட்டேன் பாரு. அனு, ஜோசியர் கிட்ட போனதுக்கு ஜோசியர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தாலி பிரிச்சு கோக்கல உனக்கு, அதனாலதான் உனக்கும் உன் புருஷனுக்கும் நடுவுல சண்டை வந்துகிட்டே இருக்கான். தாலி பிரிச்சு போத்துடணுமா சீக்கிரமா, நல்ல நாள் பார்த்து. அதை பத்தி பேசலாம் தான் உன்கிட்ட ஃபோன் பண்ணேன். உன் புருஷன்கிட்ட எங்க இருந்து நான் பேச, நல்லபடியா இருந்தா பேசலாம். இங்க வந்து சண்டையில போட்டுட்டு போறாரு அவரு. நம்ம ஒண்ணு சொன்னா அவரு ஒண்ணு சொல்றாரு. நம்ம சொல்றதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரு அந்த மனுஷன். அவங்க அம்மாக்கு மேலலாம் இருக்காரு இவரு. அதான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கலாமேன்னு ஃபோன் பண்ணேன். இப்ப என்ன சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா இல்ல சமாதானம் ஆயிட்டீங்களா? ஆ இதை பத்தி நேர்ல வந்து பேசவா? ஆஹ் தாலி பிரிச்சு கோக்கறத பத்தி பாட்டி கூட பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆஹ் நான் ஒண்ணு பண்றேன், நாளைக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. நாங்க போனதுக்கு அப்புறம் பாட்டி கிட்ட ஃபோன் பண்ணி உனக்கிட்ட தரேன். நீ முடிஞ்சா அங்க வா, அப்படி இல்லைன்னா போன்ல வேணா பேசி பாட்டி கிட்ட, சரியா? ம் அங்க பாட்டி சொல்லுவாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ஏற்கனவே பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. என் மாமியார் கிட்ட சொல்லலைன்னா கூட அவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க என் விஷயத்துல. ஆனா பாட்டி இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு எல்லா விஷயத்தையும் கரெக்டா இருக்காங்கல்ல, அவங்க கிட்டயே சொல்லாம பண்ணிட்டோம்னா வருத்தப்படுவாங்க. ஏற்கனவே முத்துமாரி விஷயத்துல வளகாப்பு பிரச்சனை வர சொல்லவே இல்லை யாருக்கிட்டையும். இதை பத்தி டிஸ்கஸ் பண்றது அவங்க கிட்டயே நம்ம பேசுவோமா? ஆஹ் என்ன சொல்ற நீ? நீ அங்க வேணா வரியா? நானும் ரகுவும் நாளைக்கு அங்க போறோம். ஆஹ் நாங்க வந்து உன் மாமியார் எதனா சொல்லணும், அதனாலதான் நான் வரதே இல்லை. இப்போ புதுசா நீங்க தனியா போயிருக்கீங்க, அங்க வரலான்னு பார்த்தா வீட்டுக்காரன் தான் சண்டையை போட்டுட்டு போயிட்டானே. அப்புறம் எங்க பெத்த பிள்ளைய வந்து பாக்குற கூட முடியாம தான் இருக்கு. நானும் அங்க வரலானு மாமியார் கறி எதனா பேசிக்கிட்டு இருப்பா. ஆஹ் எனக்கும் அவகிட்ட செட் ஆகாது. நீ வேணா பாட்டியை கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வரியா? ஆஹ் நம்ம உட்காந்து பேசுவோம். அதுவும் இல்லாம போன்ல பேசுற விஷயமா இது, நேர்ல பார்த்து நல்ல காரியன்றதுனால நேர்ல பார்த்து பேசினாதான் சரியா இருக்கும். அதனாலதான் சொல்றேன். என்ன சொல்ற நீ? நீ சொல்றது எனக்கு புரியுதுமா, புரியாமலாம் இல்ல. ஆஹ் போன்லயும் பேச முடியாது அப்படின்னா எப்படி பாட்டியெல்லாம் கூட்டிட்டு வர முடியுமா? சரி, நான் நேர்ல போயிட்டு அவங்க கிட்ட வேணா பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்றேன். நீ உடம்ப பாத்துக்கோ, சாப்பிடு கரெக்டான நேரத்துக்கு, சரியா? நான் இங்க நல்லா தான் இருக்கேன், நீ என்ன நினைச்சே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஆஹ் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். மாத்திரை காலையில போட்டியா நீ? ஆ ஆ அதெல்லாம் மாத்திரை கரெக்டா வேலை வேலைக்கு போட தான் செய்யறேன். அதெல்லாம் இல்லை, சாப்பிட தான் செய்யறேன். அதுக்கு என்ன, மாத்திரைலாம் கரெக்டாக தான் போடுறேன். உன்னை பத்தி தான் பாதி கவலையே, அந்த கவலையில தான் உடம்பு சரியில்லாம அப்படியே படுத்துக்கிறேன். படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது. உன்னை பத்தி தான் கனவும் வந்து தொலையுது. என்னத்த பண்ணுறது, நிம்மதியா தூக்கமும் இருக்க மாட்டேங்குது. பிள்ளைங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நிம்மதியா உறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இங்கதான் தெரியுது, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள்ல இருந்து நிம்மதியான உறக்கம்னு எனக்கு ஒரு நாளும் இல்லைன்னு.
இப்படி நடந்துருமா அப்படி நடந்துருமா, இது நடந்துட்டே அது நடந்துட்டே, இங்க சண்டை வந்துட்டே அங்க சண்டை வந்துட்டேன்னு ஓடுறதுலயே தான் இருக்கு எனக்கு. என் பாட்டு பெரும்பாடா இருக்கு. இந்த லட்சணத்துல உன் அப்பங்கார வேற விட்டுட்டு ஓடிட்டான். அவனுக்கு என்னத்தன்னு சொல்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்படி யாரும் இல்லாத அனாதை மாதிரி இருக்கா மாதிரி இருக்கானு எனக்கு. லூசாம்மா நீ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ? எப்படி அழுவ செய்யறா நீ? இல்ல சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். வா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா சிரிச்சுக்கிட்டு விளையாடுவோம். ஏன் தான் இப்படி பேசுறியோ நீ? ஏன் தான் இப்படி எல்லாம் பேச கத்துக்கிட்டியோன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா தானே சொல்ற, நான் தான் இருக்கல உனக்கு, நான் என்ன செத்த போயிட்டேன்? ஆ சரி வந்தேன்னு வச்சுக்கோ, வாயை உடச்சு போடுவேன் வாயெல்லாம். ஆமா பேசுற பேச்ச பாரு, செத்து போயிட்டாலாம் செத்து. இல்ல என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கா? ஆ வாயிலேயே போட்டுருவோம் பாத்துக்கோ நாலடி. நேர்ல வந்துட்டு இருந்திருக்கணும். பேசின வாயை அப்படி கொல்லி கட்டிய வச்சு முந்திருப்பேன். உம் வாயில வேற என்னவோ தெரிய மாட்டேங்குது. ஏன் இப்படி பேசுறா? அப்படி பக்குன்னு இருக்கு. கொஞ்சமாச்சும் அறிவனி இருக்கா இல்லையா உனக்கு? உன்கிட்ட தான் கேக்குறேன் சொல்லு. செத்து போயிருவாங்க செத்து. அப்ப நீ மட்டும் எந்த அர்த்தத்துலமா சொன்ன சொல்லுமா? அப்ப நீ மட்டும் எந்த அர்த்தத்துல சொன்ன? ஆ உனக்கு யாருமே இல்லைன்றதுனாலதானே நீ சொன்ன. உனக்கு நான் இருக்கலம்மா, அப்பா இல்ல இறந்துட்டாரு, சரி ஒத்துக்கிறேன். அப்ப நானும் இறந்துட்டேன்னு நீ நினைச்சிட்டியா? அந்த எண்ணத்துல தானே நீ அனாதைன்னு சொன்ன. சொல்லுமா, உன்கிட்ட தான் கேக்குறேன். இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், கடைசி நேரத்துல இப்படி அழ வச்சுட்டல. போன வை, நான் உன்கிட்ட பேசவே விரும்பல. எட்டி அனு, நான் ஒண்ணும் அப்படி சொல்லலடி, சும்மா வாய்க்கு வந்துட்டு அதுக்காண்டி இப்படியா பேசுமா நீ? சரி இனிமே அம்மா அப்படி சொல்ல மாட்டேன், நீ அழுவாத அனு, அழுவாதம்மா. சரி ஆ சரி, அம்மா வேணா இப்ப கிளம்பி வரவாங்க. ஆ நீ அழுவாதன்னு சொன்னேன் அனு, அழுவாதன்னு சொல்றலா. நீ ஒன்னும் வர தேவையில்ல, என்ன எனக்கு பாத்துக்க தெரியும். நீ நீ ஒன்னும் வர தேவையில்ல, நீ போன் வை. ரொம்ப தான் பண்ற வர வர. நீ எப்படி அப்படி சொல்லலாம்? ஆ அப்ப நான் உன் கூட இல்லைன்றதுனால தான் நீ அப்படி சொன்ன. ஒரு அடி அப்படி நான் போயிட்டேன்னு நினைச்சிட்டியா நீ? சொல்லுமா, உன்கிட்ட தான் கேக்குறேன். இல்ல நான் ஒரு அடி அப்படி தலை முழுகிடலாம்னு நினைச்சிட்டியா? உன்கிட்ட தான் கேக்குறேன்லாம் சொல்லு. நீ எதுவுமே சொல்லவும் தேவையில்லை, போனை வச்சுட்டு போ. அனு நீ வந்தேன்னு வச்சுக்கோ அடி பிச்சிருவேன். நீ ஒண்ணும் வர தேவையில்ல, போன் வை. இப்ப கூட கோவம் தானே படுற நீ, நீ போனை வை. சரி கோவப்படலாமா, போதுமா? அதான் அம்மா கோவப்பட மாட்டேன்னு சொன்னலாடி. அம்மா ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசும் போது வாய் தவறி பார்த்து வந்துட்டு. இங்க பாரு அனு, பிடிவாதம் பிடிக்காதம்மா, பிள்ளை இங்கே கிளம்பி இருக்கேன்னு வேற சொன்னான். ஷோ நான் ஒருத்தி கூறு கிட்டவ போனு கண்ட நேரத்துல போனை பண்ணி இப்படி பிள்ளைய அழ வச்சுட்டேனே. என் தங்கம்லடி அழுவாதம்மா, அந்த சொல்றெல்லாம் தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி. எனக்கு தான் நீ இருக்கலாம், அப்ப எப்படி அம்மா யாருமே இல்லாம அவன் சொல்லி? அம்மா ஏதோ சும்மா விளையாட்டுக்கு அப்படியே வாயில இருந்து வந்துட்டு வார்த்தை இது ஒரு இதுன்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா இவன். என் குழந்தைலடி நீ. நீ போன் வை. சரி அழுவாத, அம்மா இந்த நேர்ல கிளம்பி வாரேன் இரு. நீ எல்லாம் வர தேவையில்ல, நாங்க வெளியே போறோம்னு சொன்னல, நான் வெளியே போயிட்டு நான் ரகுவையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். நீ வர ஒண்ணும் தேவையில்லை, நாங்க வரேன்.
சரி சரி சரி, மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு வா வீட்டுக்கு. என்ன? ம் அழுவாத. ம் அம்மா போனை வைக்க. உனக்கு பிடிச்சது எதனா வேணும்னா சொல்லு, அம்மா சமைச்சு வைக்கிறேன். உனக்கு இறால் பிடிக்கும்ல, அது வேணா சமைச்சு வைக்கவா? இல்லைனா அந்த ஆட்டு குடல் இருக்குமே, அது வேணா கடலை பருப்பு போட்டு செஞ்சா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அது வேணா சமைக்கவா? ஆ இல்லைன்னா பிரியாணி செஞ்சு வைக்கவாமா? சொல்லுமா, என்ன வேணும்னு சொல்லு, அம்மா செஞ்சு வைக்கேன். அழுவாதடி தங்கம், அழுவாத. வெளியே போறேன்னு சொன்னல, சிரிச்ச முகத்தோட போனாதான் நல்லா இருக்கும். இப்படி அழுதுகிட்டே போனா நல்லாவா இருக்கும் போறது? ஆ வெளியே போறேன்னு ஆசையா சொன்னலம்மா. சரி, அம்மா ஒரு கூறு கெட்டவ, கொஞ்சம் கூட புத்தியே இல்லாதவ. பிள்ளை ஆசையா வெளியே போறேன்னு சொல்ற நேரமா இப்படி போனை பண்ணி தப்பா எடுத்துக்கிறதுடி தங்கம். அம்மா தெரியாம ஏதோ கூறு இல்லாம பேசிட்டேன். அம்மாக்கு வயசாயிட்டு பத்தியா, அதான் மூளை இல்ல அம்மாக்கு. ஆ சரி சரி, ஆ சரி, அழுவக்கூடாது என்ன? ம் ஆ அம்மா பிரியாணி செஞ்சு வைக்கவா? ஆ சரி, ம் செஞ்சு வைக்கேன். நீ மாப்பிள்ளைய வாங்க நைட்டுக்கு. ஆ சரிம்மா, அழுவாத அழுவாத, அம்மா போனை வைக்க, அழுவக்கூடாது. இல்லைன்னா அம்மா நேர்ல கிளம்பி வரவா? ஆ சரி, வேண்டாமா? சரி, ஆ சரிம்மா, சரி சரி, அழுவாத அழுவாத. ஆ போனை வைக்கிறேன் சரியா? ம் பார்த்து போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வாங்க சரியாம்மா? ம் சரிம்மா, சரி, அம்மா போனை வச்சிடுறேன். அம்மாவை நம்ம சரியாவே பார்த்துக்கிறதே இல்லை. அதான் அம்மாக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கு. எப்ப பாரு அவங்க முன்னாடி நம்ம சண்டை போட்டு அவங்கள கஷ்டம் மட்டும்தான் படுத்துறோம்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிருமா. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், ஆம்பளை பிள்ளை இல்லாத குறைய நான் தீர்த்து வைப்பேன், உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு. ஆனா அது ஒரு நாளும் நான் உனக்கு பண்ணவே இல்லை. என்னுடைய வாழ்க்கையை பார்க்கறதுக்கு எனக்கு முடியாம உன்கிட்ட வந்து நிக்கிறத தவிர வேற எதையும் நான் பண்ணதில்லை. என் மாமியார் வீட்டுல பிரச்சனைன்னு வந்து உன்கிட்ட நின்று இருக்கேன், என் புருஷன் கூட பிரச்சனைன்னு வந்து உன்கிட்ட நின்று இருக்கேனே தவிர உன்னை பாத்துக்கணும்னு ஒரு நாளும் நான் வந்ததே இல்லை. அதனாலதான் நீ இப்படி சொல்லியிருக்க. உன் மேல எந்த தப்பும் இல்லம்மா, என் மேலதான் எல்லா தப்பும்.